வீட்டில் எப்போவுமே ஆரோக்கியமும் செல்வமும் தழைக்கணும் அப்படின்னா ஒரு சில செடிகளை வீட்டில் வளர்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்ல கேட்டிருப்போம். அதிலும் குறிப்பாக மூலிகை செடிகள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், அந்த வகையில் துளசி செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கட்டாயமாக பார்க்க வேண்டிய பதிவு இது அப்படின்னே சொல்லலாம். தொட்டது எல்லாமே துலங்கணும், கேட்டது எல்லாமே கிடைக்கணும், நம்ம விருப்பங்கள் எல்லாமே உடனுக்குடன் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா மரம் செடிகள் நம்ம வீட்டை சுற்றி இருந்தாலே ஆரோக்கியம் பெருகும் அப்படிங்கிறது உண்மை. சுத்தமான காற்று கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் காற்றில் உள்ள மாசுகளும் நீங்கிவிடும் அப்படிங்கிறதும், அதனாலேயே வீட்டிற்குள்ளும் வீட்டை சுற்றிலும் சில வகையான தாவரங்களை நம்ம வளர்க்க சொல்லுவாங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் மிக மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த துளசி செடி. ஆன்மீகத்தில் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளது இந்த துளசி செடி அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. யார் ஒருவர் வீட்டின் முற்றத்திலோ தோட்டத்திலோ துளசி செடி இருக்குதோ அந்த நபரின் பூர்வ ஜென்ம பாவங்கள் முற்றிலுமாக விலகிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமி தேவியின் உறைவிடமாகவே இந்த துளசி விளங்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல வீட்டில் துளசியை வளர்ப்பது அப்படிங்கிறது நிதி நெருக்கடியை தீர்த்து மன மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு நம்பப்படுது. துளசியின் வாசனை வீட்டை சுற்றி சுற்றி வரும் பொழுது எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே வெளியேறி பாசிட்டிவான ஆற்றல் வீடு முழுவதும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையிலும் உண்மை. துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றி வந்தாலே கஷ்டங்கள் விலகும் அப்படின்னும், துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றுவது நல்ல விஷயம்தான் அப்படின்னாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசியில துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்களில் துளசி இலைகளை பறிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த துளசி செடி வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை பாருங்க.